Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai TV நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இந்த SIR அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்ததுல இருந்தே மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு பதட்டம். எனக்கு ஓட்டு இருக்குமா, நான் அட்ரஸ் சேஞ்ச் ஆயிருந்தா என்ன செய்யறது, வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க என்ன செய்யறதுன்னு சொல்லி இந்த SIR சம்பந்தமான பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதிலாக தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மந்தவெளி ஈத்கா மஸ்ஜிதின் தலைமை இமாம் MaulanaIlyasRiyasi நம்மளோட இருக்காங்க. மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கீங்களா மௌலானா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மௌலானா, அல்ஹம்துலில்லாஹ்.
ரைட், அல்ஹம்துலில்லாஹ்.
மௌலானா, இப்போ மக்களுக்கு சமூகத்துக்கு எப்போ ஒரு பிரச்சனை வந்தாலும் உலமாக்களுடைய பங்களிப்பு பெரிய அளவுல இருக்கும். அந்த மாதிரி இந்த SIR அறிவிப்பு வந்ததுல இருந்து உங்களோட பங்களிப்பு பெரிய அளவுல இருந்துட்டு இருக்கு. இப்போ மக்கள் மத்தியில இருக்க ஒரு கேள்வி என்னன்னா, இந்த SIR form வீடு வீடா வரப்போறாங்க, இதை நான் எப்படி ஃபில்அப் பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது எப்படி மௌலானா செய்யறது?
ஆமாம், முதலாவது இப்போ அந்த பணிகள் ஆரம்பமாயிடுச்சு. நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரைக்கும் அந்த பணிகள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நமக்கு சென்னையிலையும் அவுட்டோர்லையும் இருந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, எங்கள் ஊர்லெல்லாம் ஃபார்ம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. முதலாவது வந்து ஃபார்மை வந்து வீட்டில் இஷ்யூ பண்ணிட்டு போயிடுறாங்க. வீட்டில் எத்தனை ஓட்டர்ஸ் இருக்காங்களோ, ஏற்கனவே வாக்களித்தவர்கள், நியூ ஓட்டர்ஸ் அல்ல, ஏற்கனவே வாக்களித்து யாருடைய பெயர் வந்து வேட்பாளர் வாக்காளர் பட்டியலில் இருக்குதோ அவங்க எல்லாருக்குமே ஒரு ஃபார்ம் கொடுத்துட்றாங்க.
இல்ல ஏற்கனவே வாக்களித்தவர்கள்னா இதுக்கு முன்னாடி தேர்தலா இல்ல 2002?
இப்போ இதுக்கு முன்னாடி தேர்தலில் ஆல்ரெடி வாக்காளர் பெயர் பட்டியலில் அவர்களுடைய பெயர் இருந்துச்சுன்னா, ஒரு வீட்டில் 4 பேர்னா 4 பேருக்கு 4 ஃபார்ம் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த ஃபார்மில் வந்து அவருடைய புகைப்படம், QR கோடு எல்லாமே சேர்ந்தது தான் அதில் இருக்கும். இப்போ வரக்கூடியவங்க அந்த ஃபார்மை கொடுத்துட்டு போயிடுவாங்க. போயிட்டு இன்னொரு நாள் வந்து தான் அதை கலெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு வீட்லையும் இருந்து 4 ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்க வாங்கிட்டு போகிறாருந்தா அதுக்கே 1 மணி நேரம் ஆகிடும். உடனே அவன் பேருக்கு இனிஷியல் என்ன, இவன் பேருக்கு வந்து ஸ்பெல்லிங் இது என்னன்னு கதையை கேட்டாங்கண்டா அது கஷ்டம் அவனுக்கு. அதனால் கொடுத்துட்டு போயிடுறாங்க. வாங்கக்கூடிய மக்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னென்னா, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று அவங்க ஆல்ரெடி எடுத்து கையில் வச்சுக்கணும். நம்ம முன்னாடி நிகழ்ச்சியிலே நம்ம சொல்லியிருக்கோம். அதை வந்து புகைப்படம், புதிய புகைப்படம் ஒட்ட வேண்டிய இடம்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் அதை அவங்க ஒட்டிட வேண்டியது. அதில் பிறந்த தேதி, முகவரி, இது எல்லாமே இப்போ எந்த முகவரியில் அவங்க இருக்காங்களோ அந்த முகவரியை அவங்க குறிப்பிடணும். பிறந்த தேதி வந்து ஆதாரில் இருக்கிற மாதிரியான ஒரு டாக்குமெண்ட், ஆதார், முக்கியமான ஆதாரம், அதை அடிப்படையாக வச்சு ஃபார்மை ஃபில் பண்ணிட வேண்டியது தான். இதில் என்னன்னு சொன்னால், இதில் தந்தை பெயர், உறவினர் பெயர்னு கேட்பாங்க. உறவினர் அப்படிங்கிறது தந்தை. எல்லாருக்குமே வந்து வாக்காளர் அட்டையில், அடையாள அட்டையில் அவங்க பேருக்கு கீழே அவங்களுடைய தந்தை பேர் தான் இருக்கும். அந்த தந்தை பேரையும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஃபில் பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான்.
அதுக்கப்புறமாக அதே மாதிரி இன்னொரு ஃபார்ம், அது அப்படியே காப்பி எடுத்து எழுதி இன்னொரு ஃபார்ம், அதான் ஒப்புகை சீட்டு. அந்த ஒப்புகை சீட்டை கிழிச்சு அதில் BL1 நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர் இருப்பார்ல, அதில் ஒரு சைன் பண்ணி நான் தான் இவங்களுக்கு ஃபார்ம் இஷ்யூ பண்ணேன், நான் தான் இவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மை திரும்ப கொடுக்கும் ஒப்புகை சீட்டை நம்ம கையில் கொடுத்துருவாங்க. இதுதான் ஒப்புகை சீட்டை வாங்கி பத்திரமா வச்சுக்கணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை. இந்த சமயத்தில் அவங்களுக்கு எந்த டாக்குமெண்ட்ஸும் இப்போ ஆதார் அட்டையோ கார்டோ எதுவுமே அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய தேவையில்லை.
இந்த 11 ஆவணங்கள் சொன்னாங்களே, அது எதுவுமே தேவை
இதில் எதுவுமே இப்போ வேலை இல்லை. நவம்பர் 4லிருந்து டிசம்பர் 4 வரைக்கும் இந்த டாக்குமெண்ட் 11 ஆவணங்களுக்கு வேலையே கிடையாது. இது வந்து பழைய வாக்காளர்கள் அனைவரும் அதே முகவரியில் அப்படியே தான் இருக்கிறார்கள். அவங்க இறந்து போகவும் இல்லை, முகவரி மாறவும் இல்லை, வந்து அவங்க வந்து வெளிநாட்டில் போய் குடியுரிமை வாங்கி செட்டில் ஆகவும் இல்லை, இங்கே தான் அவங்க இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதி செய்வது தான் முதல் கட்டம். முதல் கட்டத்தில் உறுதி செய்து இவங்களெல்லாம் சேஃபான உறுதி வாய்ந்த இந்திய வாக்காளர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்து சேவ் பண்ணிக்கிறாங்க முதலாவது. திரும்ப இதில் ஏதாவது அவர்களுக்கு சந்தேகம் வந்து ஒருவேளை முகவரியில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் இல்லை, அல்லது உங்கள் முகவரி கொடுக்காம வேற முகவரி கொடுத்துருக்கீங்கன்னு ஏதாவது குழப்பங்கள் வரும்போது தான் வரைவு வாக்காளர் பட்டியலில் டவுட்ஃபுல் வாக்காளர் இவர் தந்திருக்கக்கூடிய அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துருக்கிறதுல சில மிஸ்டேக்ஸ் இருக்கு, அல்லது எங்கள்கிட்ட இருக்கக்கூடியதை ஒப்பிட்டு பார்க்கும்போது இது வந்து முரணா இருக்கு அப்படின்னு வரும்போது டவுட்ஃபுல்லாக அவங்க வந்து ஆக்குறாங்க.
இல்லை. அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் எப்போ வரும்?
வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து டிசம்பர் 9ஆம் தேதி அது வருது. டிசம்பர் 9ஆம் தேதி அது வரும்போது நம்ம கவனமாக என்ன செய்யணும், வெப்சைட்டுக்குள்ளே போய் நம்ம அதை பார்க்கணும். நம்முடைய பெயர் இருக்குதா வைக்குதான்னு சொல்லி பார்க்கணும். இதில் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னால், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் சென்னை மாதிரியான பகுதிகளில் அல்லது ஒரு தெருவில் அல்லது ஒரு மஹல்லாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்களுடைய பேரை மட்டும் பார்க்காம, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டும் பார்க்காம, வலது பக்கம் ஒரு 5 வீடு, இடது பக்கம் ஒரு 5 வீடு, எதிரில் ஒரு 5 வீடு, இல்லை வயசான அம்மாமார்கள் யாரும் இந்த கவர்மெண்ட் ஆவணங்களோட எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் அவங்களுடைய உலகமே தனி உலகம், ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த உலகத்திலே தான் இன்னும் அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரியான பாட்டிமார்கள் இவங்க எல்லாத்துக்குமே பேர் இருக்குதான்னு பார்த்து அவங்களுக்கு நம்ம அறிவிப்பு கொடுத்து அவங்க மனசை ஆசுவாசப்படுத்த வேண்டியதை இந்த இளைஞர்கள் செஞ்சிட்டாங்கன்னாலே அதுவே வந்து நமக்கு போதுமானது. இதுதான் முதல் கட்டமாக இந்த முதல் 30 நாள் நம்ம செய்ய வேண்டிய பணி வந்து அதுதான். இந்த எனுமரேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கும்போது ஒப்புகைச்சீட்டு வாங்கணும், அதில் புகைப்படம் வந்து அதில் வந்து ஒட்டணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெயர் நம்ம அந்த டேட் ஆஃப் பர்த் எழுதும்போது ஆதாரில் இருக்கிற மாதிரி எழுதி கொடுத்துட்டோம்னு சொன்னால் அது போதுமானது. அதில் வேறு எந்த குழப்பமும் நமக்கு தேவையில்லை. முதல் கட்டமாக அதுதான்.
இப்போ மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி, சென்னை மாதிரியான இடங்கள்ல அதிகமாக வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க, வீடு மாறிட்டே இருக்கிறோம், நாங்கள் வீடு மாறிட்டோம், ஆனால் பழைய ஓட்டர் ஐடி பழைய அட்ரஸ்ல இருக்கு, அந்த அவங்க என்ன செய்யணும்?
அவங்க வந்து ஒரு ஒரு சின்ன பிரச்சனையை அவங்க எதிர்கொண்டு தான் ஆகணும்.
உதாரணத்துக்கு நான் அந்த அட்ரஸ்லேயே தான் இருக்கிறேன்னு சொல்லி பொய் சொல்ல முடியாது. அங்கே வேற ஒருத்தர் வாடகைக்கு வந்து இருப்பார். அவர் வாக்காளர் அட்டையை உஷாரா வந்து அவர் அந்த அட்ரஸுக்கு மாற்றிருந்தாருன்னா ஒரே அட்ரஸில் ரெண்டு ஃபேமிலி வந்து இருக்க முடியாது. பீகார் கதையாக போயிடும். கடைசியில் ஒரு குடும்பத்தில் 160 பேர் இருந்த கதையாக போயிடும். அப்படி செய்யாமல் இவங்க என்ன செஞ்சிருக்கணும்னா, வரக்கூடியவங்கள்ட்ட எங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இதுதான், ஓட்டர் ஐடி நம்பர் இதுதான், நாங்கள் இந்த அட்ரஸில் தான் இப்போ இருக்கிறோம், அப்படி புது அட்ரஸில் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டீங்கன்னா வரைவு வாக்காளர் பட்டியலில் அவங்களுடைய பேர் வராது.
புது அட்ரஸ். ஓ.
ஏன்னா அட்ரஸ் மாறிடுச்சு. வரைவு வாக்காளர் பட்டியலில் இவருடைய பேர் வந்து வராது. இவர் என்ன பண்ணணும்னு சொன்னால், புதிதாக அந்த நவம்பர் டிசம்பர் 9ஆம் தேதிக்கு பிறகு இவர் புதிதாக என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு ஃபார்மை வாங்கி அதில் இந்த கரெக்ஷனுக்கு ஃபார்ம் 6, ஃபார்ம் 7, ஃபார்ம் 8ன்னு 3 ஃபார்ம் கொடுக்குறாங்க. அதாவது புதிய வாக்காளர்கள் சேர்ப்பது 6, 8 வந்து அவங்க அந்த வாக்காளர்கள் இறந்து போனவங்களை இதை அழிக்கிறதுக்காக உள்ளது. 7 வந்து எதுக்குன்னு சொன்னால் கரெக்ஷனுக்கு உள்ளது. அட்ரஸ் சேஞ்சு அது இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபார்ம் 7 வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துடணும். அப்பந்தான் உங்களுக்கு என்ன தேவைப்படும்னு சொன்னால், இந்த 11 ஆவணங்கள் சொல்கிறாங்கல்ல, முகவரி, பாஸ்போர்ட்டு, அது மாதிரி வேற என்ன சொல்கிறாங்க, ஆதார், அதுக்கு சப்போர்ட்டிங்க வேறு ஏதாவது கொடு, இந்த 11 ஆவணம், டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரியான ஆவணங்களை அப்போதான் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ம். பர்த் சர்டிஃபிகேட்.
மொத்தத்தில் இந்த எஸ்ஆர்ஐ, இந்த SIR அப்படின்ற இந்த எக்ஸசைஸ் முடிகிற வரைக்கும் இந்தியர்கள் ஒவ்வொருவருமே உஷாராக இருக்கணும். முஸ்லீம்கள் மட்டுமல்ல, இந்தியர்கள் ஒவ்வொருவருமே என்ன செய்யணும், உஷாராக இருக்கணும். இந்த பிப்ரவரி வரைக்கும் உஷாராக தான் அவங்க இருக்கணும். நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி வரைக்கும் அவங்க உஷாராக தான் இருக்கணும்.
இப்போ வெளிநாட்டுல இருக்கவங்க அப்படி அவங்கள எப்படி மௌலானா?
அதாவது என்னன்னு சொன்னால், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த எனுமரேஷன் ஃபார்மிலேயே ஒரு காலம் இருக்கு. அவர்கள் சார்பாக அவருடைய உறவினர் ஒருவர், இரத்த பந்தம் ஒருவர், கணவர்னா மனைவி, அல்லது இப்போ வந்து தகப்பனார் 50 வயசு ஆயிடுச்சு, பையன் 25 வயசு பையன், என் தகப்பனார் தான் அப்படின்னு, அல்லது பையனுக்கு தகப்பனார், இப்படி இரத்த உறவை சார்ந்த ஒருவர் பொறுப்பேற்று, நான் தான் அதுக்கு பொறுப்பு, என் பையன் தான் வெளிநாட்டில் இருக்கிறார், என் தகப்பன் தான் வெளிநாட்டில் இருக்கார், என் கணவர் தான் வெளிநாட்டில் இருக்கிறாருன்னு சொல்லி இவங்க அதுக்கு பொறுப்பேற்று இந்த ஃபார்ம் அவங்களே ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கான ரைட்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க அதுக்காக வேண்டி மிரட்சி அடைய தேவையில்லை.
மௌலானா, அப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க இது வந்து இதுக்கு முன்னாடி வாக்கு செலுத்தினவங்க அவங்க மட்டும் தான் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்கிறீங்க.
ஆமாம்
அப்ப புதிய வாக்காளர்களோட நிலைமை?
ஆமாம், அதில் வந்து புதிய வாக்காளர்களுடைய நிலைமையை பற்றி எலெக்ஷன் கமிஷனுடைய அறிவிப்பிலேயே சில சந்தேகங்கள் இருக்கு. நம்ம அதை படித்து பார்க்கும்போது ப்ரெஸ்ஸுக்கு அவங்க கொடுத்துருக்கிற ரிப்போர்ட் ஒரு மாதிரி இருக்கு. பிபிசி மாதிரியான ஆத்தென்டிக்கான மீடியாக்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்லாம் ஒரு மாதிரி இருக்கு. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டால், முதலாவது யார் ஏற்கனவே வாக்களிச்சிருக்காங்களோ 2024 எலெக்ஷன்ல, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, அவங்களுக்கு இந்த எனுமரேஷன் ஃபார்மை கொடுத்து அவங்கள சேஃப் ஓட்டராக சந்தேகத்துக்கு இடமற்ற தெள்ள தெளிவான வாக்காளரை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன செய்வோம், டிசம்பர்ல தான் புது வாக்காளருக்கு ஃபார்ம் 6 கொடுத்து நாங்கள் அவங்கள உள்ள கூப்பிடுவோம். அவங்க வந்து இந்த 11 ஆவணங்கள்ல ஒன்று சிரிப்பிட சான்று அதெல்லாம் அவங்க காட்டணும்னு பிரசுக்கு ரிலீஸு கொடுத்ததுல சொல்றாங்க. பீகார் எலெக்ஷனை முன்னிட்டு அவங்க எக்ஸசைஸ் பண்ண அந்த எஸ்ஐஆருக்கு மக்கள் தெரிவித்த ஆட்சேபனையை அடிப்படையாக வைத்து சில பிஎல்ஓக்களுடைய ஒப்புதல் வாக்குமூலம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய பிரதிநிதிகள் சொன்னது இந்த எனுமரேஷன் ஃபார்மோட சேர்த்தே நியூ ஓட்டர்ஸுக்கும் நாங்கள் என்ன செய்யலாம், ஃபார்ம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே தவிர, நேத்து இன்னைக்குமாக தமிழ்நாடு முழுக்க கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த ஊர்லையும் நியூ ஓட்டர்ஸுக்கான ஃபார்ம் 6 வந்து கொடுக்கல. ஸோ அதனால பிபிசிக்கு அவங்க கொடுத்த அறிவிப்பே சரியானதாக இருக்க முடியும்னு நாம கணிக்க வேண்டியது இருக்கு. ஒருவேளை ஃபார்ம் 6 வரல தமிழ்நாட்டுக்கு, அதனால நாங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு கொடுக்குறோம்னு கூட அவங்க முடிவெடுக்கலாம். அவங்க 3 தடவை வருவாங்கன்னு சொல்றாங்கல்ல, பிஎல்ஓ வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் 3 தடவை வருவாங்கன்னு சொல்றாங்கல்ல. இப்போ நம்ம அதை வச்சு எப்படி கணிக்க வேண்டியது இருக்குதுன்னு சொல்லி கேட்டா, முதல் தடவை ஃபார்மை கொடுக்க வர்றாங்க, ரெண்டாவது தடவை ஃபார்மை வாங்கிட்டு போக வர்றாங்க, மூணாவது தடவை ஒருவேளை நியூ ஓட்டர்ஸுக்கு ஃபார்மை 6 தூக்கிட்டு வந்து நீ வந்து டிசம்பர் வரைக்கும் பத்திரமா வச்சுக்கோ, நாங்கள் டிசம்பர்ல கலெக்ட் பண்ணிக்கிறோம், அல்லது நீ இங்க கொண்டு வந்து கொடு, நாங்க வந்து பூத்துல உட்காந்துட்டு இருப்போம், எந்த பூத்துல ஓட்டு போட வருவாங்களோ அந்த பூத்துல வந்து கொடுன்னு சொல்லிட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் குழப்பம்தான் இருக்குது. இருந்தாலும் நியூ ஓட்டர்ஸ் வந்து அவங்க இருப்பிட சான்றிதழ், அந்த அட்ரஸ் முகவரியை கூட சான்றிதழ்லாம் பக்காவா வச்சிருந்தாங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் பதற்றம் அடைய தேவையில்லை, மிரள தேவையில்லை. இதை நம்ம ஃபேஸ் பண்ணி பார்த்துடலாம், அது ஒன்றும் சிக்கல் இல்லை. ஏன்னா பார்டர் ஸ்டேட்ல பார்டர் டிஸ்ட்ரிக்ட்ல வாழக்கூடிய மக்களை தான் ஊடுருவி இன்ஃபில்ட்ரேட்டர்னு சொல்லி பிஜேபி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து அவங்க அப்படி எதுவும் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய திடமான நம்பிக்கை. அதனால மிரள தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி மௌலானா, இப்போ இதுல தந்தையோட ஆவணத்தை முக்கியமா ஒரு ஆவணமா கேட்கறாங்க. அப்போ அப்படிப்பட்ட நேரத்துல தந்தை இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா?
கரெக்ட். அதாவது நமக்கு கொடுக்கக்கூடிய எனுமரேஷன் ஃபார்முலேயே ஏற்கனவே 2024 வாக்களித்த மக்களுக்கு முதல் கட்டமாக நவம்பர் 4 டிசம்பர் 4 இந்த கேப்ல கொடுக்கக்கூடிய எனுமரேஷன் ஃபார்முலேயே தந்தையினுடைய பெயர், அவருடைய ஓட்டர் ஐடி இருந்தால் அதனுடைய நம்பர், இதெல்லாம் கேட்குறாங்க. இப்போ தந்தைக்கு வந்து ஓட்டர் ஐடி இருக்கும், ஆனா அவர் இறந்திருப்பாரு. தந்தைக்கு ஓட்டர் ஐடி இருக்காது, அவர் 95 94 90லேயே மூத்தாயிருப்பார். அப்படி ரெண்டு கேட்டகரி இருக்கு.
அப்படி பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய பேரை அதில் போட முடியலை. தாய் இருக்கிறாங்கன்னா தாய் பேரை போடலாம்.
ம்.
தாய் உயிரோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குன்னா அவங்க தாயின்னு போட்டு அவங்க ஓட்டர் ஐடியை போடலாம். தந்தை உயிரோடு இல்லை, ஆனால் அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குதுன்னு சொன்னால் தந்தையுடைய ஓட்டர் ஐடியை போடலாம், போட்டு கொடுத்துட வேண்டியதுதான். ஆனால் தந்தைக்கு ஒரு எனுமரேஷன் ஃபார்ம் இருக்கும்ல, அந்த எனுமரேஷன் ஃபார்மும் ஃபில்லப் ஆகாது.
ஆ.
ஏன்னா அவர் இப்போ இல்லை. ஸோ அவரை வந்து கழிச்சிருவாங்க. அவருடைய மகன் என்ற அடிப்படையில் நம்ம கேட்ட ஆவணத்தை கொடுக்குறோம், அவருக்கு ஓட்டர் ஐடி இருந்ததுன்னு காட்டுறோங்கிறதுனால நம்மளை சேர்த்துக்குவாங்க.
ம்.
அவர் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னு வரும்போது அவரை வந்து எடுத்துக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு தந்தையினுடைய ஓட்டர் ஐடி நம்பரை நீ சொல்லு அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே நான் என்னன்னு நினைக்கிறேன்னு சொன்னா, இவன் இந்தியன் தானா, இவ அப்பா இந்தியர் தானா, அவர் எந்த வருஷம் எந்த எலெக்ஷன்ல வந்து அவர் கடைசியா ஓட்டு போட்டாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது மூலமாக உங்களுடைய ஹிஸ்டரியை ட்ராக் பண்றாங்க.
ம்.
நீ ஊடுருவல்காரனா அல்லது இந்தியாவிலே பிறந்து வளர்ந்து வந்தானா. நமக்கு ரத்தம் சுத்தமான தமிழ்நாட்டு ரத்தம், சுட்டு போட்டாலும் நமக்கு வந்து ஹிந்தியும் வரப்போறது இல்லை, மற்ற மொழிகள் பேசினாலும் தமிழ் சிலாங்கும் அதில் ஓடி வந்துடும். நம்ம இங்கிலீஷ் பேசினாலே தமிழ் சிலாங்கு தான் அதில் என்ன செய்யும், உள்ள வந்து சேரும்.
ம்.
ஸோ அவன் இதை வந்து ஃபாரின் ஊடுருவல்காரர்கள் இதில் இருக்காங்களான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தந்தையினுடைய அந்த ரெக்கார்டெல்லாம் கேட்குறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்தால் கொடுப்போம், இல்லைன்னு சொன்னால் இல்லையுடைய லிஸ்ட்டில் அதை நம்ம கொடுத்துட்டு தாயினுடைய ஓட்டர் ஐடி நம்பரை நம்ம கொடுக்கலாம். தாயுமே ரெண்டு பேருமே இல்லைன்னு சொன்னால் நம்ம அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை மட்டும் எழுதிட்டு அவங்க எங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு ஃபார்ம் வரும்ல, எப்படின்னாலும் ஒரு எலெக்ஷனில் ஓட்டு போட்டு எல்லாருக்குமே ஃபார்ம் தருவாங்க.
ம்.
அதை ஃபில் பண்ணி கொடுக்கலங்கும் போது கழிக்கப்பட்ட வாக்காளர் டெலிஷனில் அதை சேர்த்துருவாங்க, அழிக்கப்பட்டதில் அதை சேர்த்துருவாங்க.
அப்போ தந்தையோட ஆவணம் அது மூலியமா இவங்களோட குடியுரிமை நிரூபிக்கணும் அப்படின்னா, அப்ப இது மூலியமா மறைமுகமா என்ஆர்சியை கொண்டு வர பிளானா?
கிட்டத்தட்ட அதுதான் நான் போன பேட்டியிலே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது வந்து கிட்டத்தட்ட இது நேரடியாக என்ஆர்சி அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து பண்ண முடியாது. ஓன் டியூட்டி என்னது? நீ எலெக்ஷனை நடத்த வேண்டியது, ரிசல்ட் சொல்ல வேண்டியது தான் ஓன் டியூட்டி. நீ பணத்தை இது 50,000க்கு மேலே கொண்டு போறான்னு அவனை வளைச்சு வளைச்சு புடி காரை போட்டு மடக்குன்னு சொல்றது மட்டும்தான் உனக்கு வேலை. நான் இந்திய குடிமகனா இல்லையாங்கிறதெல்லாம் உனக்கு வேலை கிடையாது. அது யாருடைய வேலைன்னு சொன்னால் ஹோம் மினிஸ்ட்ரியுடைய வேலை, அது அமித்ஷாவுடைய வேலை. புரிஞ்சுங்களா? அதனால இப்படியெல்லாம் கொஸ்டின் வந்துருங்கிறதுக்காக அவங்க நேரடியாக நீ இந்தியனா அப்படின்னு கேட்க முடியாம என்ன பண்றாங்க, உங்க அப்பாவுக்கு ஓட்டு இருந்துச்சா, அவர் எங்க எந்த அட்ரஸ்ல இருந்து ஓட்டு போட்டாரு அப்படின்னு கேட்கறது மூலமாக நம்ம இப்படி ட்ராக் பண்றாங்க. அவங்க நமக்கு இருந்துச்சுன்னா அவங்க கேட்குற ஆவணத்தை நம்ம வந்து கொடுத்துட போறோம், அவ்வளவுதான். இல்லைன்னு சொன்னால், தந்தையுடைய இது இல்லைன்னு சொன்னா நமக்கு இந்த ஊர்ல தான் பிறந்தோங்கிறதுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும், ஸ்கூல் டிசி இருக்கும், அதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதை நம்ம கொடுத்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
சரி மௌலானா, அப்போ இப்ப ஏற்பட்ட நேரத்துல நீங்க ஜமாத்துல் உலமா சார்பில் வந்து ஆரம்பத்துல அறிக்கை கொடுத்திருந்தீங்க, அதை என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி. இப்ப அடுத்து மக்களுக்கு எப்படி தயார் செய்யறதுக்காக என்ன செய்ய போறீங்க?
நாம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னா, முதலாவது கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறதா இருந்தா, டிஎம்கே வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க.
இதை வந்து நிறுத்தணும். ஐ மீன் நிறுத்தணும், ஒரேடியாக நிறுத்த முடியாது, தள்ளி போடணுங்கிறது தான் அவங்களுடைய கேஸினுடைய அடிப்படை தன்மை. அதுதான். நான் நிறுத்தணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போக முடியாது. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து உண்மையான ஓட்டர்ஸ் யாருன்னு கண்டுபிடிக்கக்கூடிய உரிமை அவனுக்கு இருக்கு, நிறுத்த சொல்ல முடியாது. இவங்க தள்ளி போட சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரீசன் வந்து காரணங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஏன்னா வழக்கமாக நவம்பரில் டிசம்பர்ல எல்லாம் பயங்கரமாக மழை பெய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஏரியாவில். நீங்கள் யாரை பிஎல்ஓன்னு சொல்லி கிரவுண்ட் லெவலுக்கு போய் ஃபார்ம் இஷ்யூ பண்ணுறதுக்கெல்லாம் அனுப்புறியோ இவங்களை வச்சு தான் நாங்கள் வந்து சோறாக்கி போடணும், இவங்களை வச்சு தான் சாக்கடையில் அடப்படுக்கிறதுக்கு இவங்களை வச்சு தான் நாங்கள் பண்ணணும், மண்டபத்தில் பொதுமக்களை தங்க வைக்கிறதுக்கு இவங்களை வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணணும், இவங்களை வச்சு தான் சோறாக்கி எல்லா வேலையும் இவங்களை வச்சு தான் பண்ணணும். ஏன்னா ஒருத்தருக்கு ரெண்டு கை தானே இருக்கு. அவன் வந்து இந்த மாதிரி இந்த சீராய்வு வேலையிலையும் அவன் ஈடுபட்டுக்கணும், அதே மாதிரி வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அவன் தான் நிவாரணம் கொடுத்துக்கணும்னா அது வந்து சாத்தியம் இல்லை. ஸோ அதனால இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னு சொன்னா, இத்தனை கோடி மக்களுக்கு கணக்குகளை எடுக்கிறதுக்கு வெறும் 68,000 பேர் சம்திங், யார் இந்த பூத்து லெவல் ஆஃபீஸர்ஸு 68,000 பூத்து தானே இருக்குது தமிழ்நாட்டில், 68 சம்திங் தான் இருக்குது. அப்போ இத்தனை ஆஃபீஸர்களை இத்தனை அலுவலர்களை வச்சு இத்தனை கோடி பேருடைய லிஸ்ட்டை ஒரு மாசத்துக்குள்ள எடுக்கிறதுங்கிறது ப்ராக்டிக்கலா அது வந்து சாத்தியம் இல்லை.
அது ஒவ்வொருத்தருக்கு 3 தடவை வேற.
ஒருத்தருக்கு ஒரு வீட்டுக்கு 3 தடவை போகணும், ஒருத்தருக்குள்ள ஒரு வீட்டுக்கு 3 தடவை போகணும்னு வரும்போது ஒரு வீட்டில் 4-5 பேர் இருப்பாங்கல்ல, அது சாத்தியம் இல்லை. இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கு, மேலே இருக்கு, கீழே இருக்கு, அவங்களுடைய அன்றாட வேலைகளையும் அவங்க வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அங்கன்வாடி ஊழியர்கள் இருக்காங்க, அவங்க ஸ்கூலுக்கு போகாமல் இதில் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அவன் ஸ்கூலை யார் பார்க்குறது? ஸோ இப்படிலாம் நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது. ஆகையினால இதை எலெக்ஷனுக்கு அப்புறம் நடத்துங்கன்னு சொல்லி ரொம்ப கிளவரா ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு மனுவை வந்து போட்டிருக்காங்க. இவங்க வச்சிருக்கக்கூடிய ரீசன்கள் காரணங்களை வச்சு பார்க்கும்போது இதுல சோசியல் இஷ்யூஸ் இருக்கு, இயற்கை சீற்றங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை உச்சநீதிமன்றம் நியாயமாக நடந்து கொள்ளும் பட்சத்தில், கருணையோடு இந்த மனுவை பரிசீலிக்கும் பட்சத்தில் இது தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு. இருப்பினும் நாம எதையுமே அதீதமாக கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இப்போ உச்சநீதிமன்றங்கள் எல்லாம் வந்து அரசுக்கு எதிரான வந்து வழக்குகளை தலைமை நீதிபதி விசாரிக்கிறதுலே நான் விசாரிக்கிறதே அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றாரு. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு எதிராக இருந்தா என்ன, யூனியன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருந்தா என்ன, ரெண்டு கிட்டத்தட்ட ஒண்ணு. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை பார்த்து கேட்கிற எல்லா கேள்விக்கும் அமித்ஷா பதில் சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. ஓ நீயாயா வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்னு கேட்டா வந்து பதுங்கிறாங்க. ஸோ இதுவும் அரசுக்கு எதிரான வழக்கு மாதிரி பார்த்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு மஹல்லாவிலும் படித்த இளைஞர்கள் அவர்களை கொண்ட ஒரு குழுவை அந்த மஹல்லா இமாம் வந்து உருவாக்கணும். அதுல அரசு ஆவணங்களை பற்றி மெயின்டைன் பண்ணுறதை பற்றியான ஞானம் இல்லாத மக்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இணையதள தொடர்பு அறவே இல்லாத மக்களும் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து உதவி செய்யணும். இப்போ மட்டுமல்ல, எனுமரேஷன் FORM Fill பண்ணுறதுக்கு மட்டுமல்ல, கணக்கீட்டு படிவத்தை ஃபில் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது. இதனை தொடர்ந்து நியூ ஓட்டர்ஸை சேர்க்கறது, டெலிஷனு, கரெக்ஷனு, பிறகு வந்து ஃபைனல் இறுதி வாக்காளர் பட்டியல் வர்ற வரைக்கும் உஷாரா இருக்கணும் என்பது மட்டுமல்ல, புதிதாக ஏரியாவுக்கு சம்பந்தம் இல்லாத யாரும் புதிய வாக்காளர்களாக ஆனா போல்தாகே ஜானா கால்தாகேன்னு பேசுறவன் உள்ள சேர்ந்திருக்கானா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். நமக்கு அது கடமை இருக்கு. சென்ட் மேரிஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய தெருவில் வந்து ஒரு 40 இந்திக்காரனை சேர்த்துட்டான்னு வச்சுக்கோ, ஒரு தெருவுக்கு 40 பேரை சேர்த்தாம்னா இது என்ன புதுசாக இருக்குது, திடீர்னு சர்மான்னு வருது, திடீர்னு எச் ராஜான்னு வருது, திடீர்னு பாண்டேன்னு வருதுன்னு போட்டால் நம்ம உஷார் ஆகணும். இது எங்கள் ஏரியாவுக்கு சம்மந்தம் இல்லாத 3 பேர் உள்ளே சேர்த்துருக்காங்க, இவன் இங்கே கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து என்ன செய்யணும், கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இது சம்பந்தமாக இமாம்கள் வழியாக இளைஞர்களை கொண்ட ஒரு குழுவை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு பொறுப்பை நம்ம கொடுத்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் சக்ஸஸ்ஃபுல்லாக இதை வந்து நம்ம ஃபைட் பண்ணி செய்ய முடியும்னு நம்புகிறோம் அல்லாஹ்வுடைய உதவியில் இன்ஷா அல்லாஹ்.
சரிங்க மௌலானா. இப்போ தொடர்ந்து பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய எல்லாமே இந்த மாதிரி மக்கள் விரோத சட்டங்களா கொண்டு வந்துட்டு இருக்காங்களே, இதுக்கு ஒரு எண்டே இல்லாம போயிட்டு இருக்கு, இது எப்படி பாக்குறீங்க மௌலானா?
அதாவது வந்து RSSனுடைய 100வது ஆண்டு முடிய போகுது. 100வது ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே மோகன் பகவத் வந்து அவங்களுடைய பிரச்சாரகர்களுக்கு நடத்தின ஒரு கூட்டத்தில், நம்ம 100 ஆண்டு காலத்தில் ஒரு எல்லையில்லாத வளர்ச்சியை தொட்டுட்டோம். உலகத்தினுடைய மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 4ல் 1 பகுதி மக்களை கொண்ட ஒரு நாடு, மிக பிரம்மாண்டமான ஒரு நாடு, வளமிக்க ஒரு நாடு. அந்த நாட்டினுடைய அதிகாரத்தை ஒரு 15 வருஷம் கையில் பிடிக்கிறதுக்கான திறமையை நம்ம பெற்றுக்கிட்டோம். இனிமேல் நாம உஷாராக இருக்கணும், இனிமேல் நமக்கு இறங்கு முகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவர் வந்து சொல்றாரு. அந்த இயல்புலேயே அப்படின்னு சொன்னால் வளர்ச்சியினுடைய உச்சத்துக்கு போயிட்ட ஒருத்தன் கீழே இறங்கி தான் ஆகணும். அதனால இது ஒரு எதிர்காலத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒயரில் வந்து ஒரு கட்டுரை வந்திருக்குது. ஒயரில் அந்த இணைய பத்திரிகையில், உலகத்திலேயே oldest and longest fascist movement in the world எதுன்னா RSS தான். அது 100வது ஆண்டு இதில் வந்து ஒரு கட்டுரை போட்டிருக்கான். இவங்க வந்து மக்களை பிளந்தே தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து புத்தர்களுக்கும் இந்து மதத்துக்கும் சம்மந்தம் இல்லை, அது தனி வழிபாடு. ஆனால் புத்தர்களையும் அவங்க இந்துக்கள் மாதிரி ட்ரீட் பண்ணி தங்களுக்களாக சேர்த்துக்கிறாங்க. கர்நாடகத்தில் லிங்காயத்துன்னு ஒரு இது இருக்குது. லிங்காயத்துன்னு ஒரு ஜாதி இருக்குங்கிறான். அது ஜாதி இல்லை, மதம். லிங்காயத்து என்பது ஒரு மதம். இன்னைக்கு எங்க நாங்கள் இந்துக்கள் கிடையாதுன்னு டிக்ளேர் பண்ணி கர்நாடகாவில் போட்டு ஜீவோ பாஸ் பண்ணி வாங்கிட்டாங்க. அங்கே வந்து இந்துக்கள் இனிமேல் கிடையாது. இப்படி எல்லாத்தையும் வளைச்சு சுவாகா பண்ணி வாய்க்குள்ள தூக்கி போட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க இயக்கமாக அது வளர்ந்து நிற்கிது. சரியும் கண்டிப்பாக RSS வீழும் போதுதான் BJP அதிகாரத்தை இழக்கும்.
அதனால மக்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய பொறுப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு தான் உண்டு. குறிப்பாக வந்து திமுகவுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு. ஏன்னா அவங்க தான் தத்துவார்த்த ரீதியாக நேர் எதிரணியில நிற்கக்கூடியவங்க. அரசியல் ரீதியாக அவங்க வலிமையாகவும் இருக்காங்க. சவுத்தில் தமிழ்நாட்டில் வந்து பெரியார், கேரளா வந்து நாராயணகுரு, மகாராஷ்டிராவில் வந்து ஜோதிராவ் பூலே, கர்நாடகத்தில் வந்து லிங்காயத்து, இப்படியெல்லாம் சவுத் ஏரியாவில் வந்து இந்த மாதிரியான ரைட் விங்கு வலதுசாரி இயக்கங்கள், இந்துத்துவ ஃபண்டமெண்டலிஸ்ட் இவங்களுக்கு எதிராக 19ஆம் நூற்றாண்டுல ஒரு பெரிய தத்துவ புரட்சியே நடந்திருக்கு. ஆனால் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தான் அது அரசியல் ரீதியாக நிலைச்சு நிற்கிது. கேரளாவில் வந்து நாராயணகுருவினுடைய அமைப்பு அங்கே வந்து இடதுசாரி இயக்கங்கள் இருக்கு. ஆனால் நாராயணகுருனுடைய இயக்கங்கள் வலிமை பெற்றதா இல்லை, அரசியல் தொடர்பு இல்லை.
அரசியல் தொடர்பு இல்லை.
இப்போ கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் லிங்காயத்தை அரசியலில் செல்வாக்கு மிக்கவங்க இருக்கிறாங்க, போராடி தனி மதம்ங்கிறத வாங்கிட்டாங்க. ஆனாலும் அங்கே பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபின்னு தான் கதை ஓடுது. அது மாதிரி மகாராஷ்டிராலையும் அப்படிதான். தமிழ்நாட்டில் தான் பெரியார் மூமெண்ட்டு அப்படிங்கிற ஒரு தத்துவ பின்புலத்தோட இயங்குறாங்க. அதனால இந்த பாசிஸ்ட் மூமெண்ட்டை எதிர்கொள்றதுக்கான தத்துவ வலிமையும் கேடரு தொண்டர் வலிமையும் மீடியா வலிமையும் அதிகார வலிமையும் பெற்றிருக்கக்கூடிய திமுக வந்து இதை முன்னெடுக்கணும் அப்படின்றது மக்களுடைய எதிர்பார்ப்பு. அவங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தி சேனல்களே ஆரம்பிக்கணும். அவங்க இந்தியில யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும். நார்த் இந்தியாவில் ஒரு பெரிய இயக்கம் இருக்கு. அந்த மக்கள் இயக்கத்தை பூர்த்தி பண்றதுக்கு சவுத்துல இருந்து ஒரு ஒளிக்கீற்று புறப்பட்டு போச்சுன்னு சொன்னா அது கால் இல்லாத அமைப்பு, அது தத்துவ ரீதியாக பலமில்லாத ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை வீழ்த்துறது ரொம்ப இலகுவான ஒன்று. ஆகையினால திராவிட இயக்கங்கள் அந்த பொறுப்பை வந்து எடுத்து செய்யணும். அப்படி செஞ்சால் இதுக்கான எண்டு இன்னும் 2-3 வருஷத்துல அது வந்துடும். இது வீழ்த்தப்பட முடியாத மூமெண்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது, வீழ்த்திடலாம்.
சரிங்க மௌலானா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த SIR சம்பந்தமான பல்வேறுபட்ட சந்தேகங்களை தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.